அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விசேட செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் காலை வேளையிலிருந்து குறிப்பாக இலங்கையினுடைய தமிழ் பேசக்கூடிய மக்களின் மத்தியில அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கிற ஒரு விடயம், Colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் இருக்கக்கூடிய தொடர்மாடி குடியிருப்பிலிருந்து கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி தற்கொலை செய்து கொண்ட சகோதரி பதினாறு வயதுடைய ஒரு மாணவி அம்சி அவர்களுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி நாடளாவிய ரீதியில குறிப்பாக Colombo பகுதியில ஆஹ் இப்போது கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வந்து வலுப்பெற்றிருக்குது. அதை நீங்க சமூக வலைதளத்தின் வாயிலாக வந்து பல இடங்கள்ல உங்களால பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஹ் Colombo ல இருக்கக்கூடிய கொட்டாஞ்சேனை பகுதியில தொடர்மாடி குடியிருப்புல இருந்து சகோதரி அம்சி அவர்கள் வந்து கீழே பாய்ந்து தற்கொலை செய்து கொள்றாங்க. இந்த தற்கொலை செய்து கொண்டதுக்கு பின்புலத்துல இருக்கக்கூடிய சம்பவம் என்ன அப்படி தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல ஆஹ் அம்சி அவர்கள் Colombo ல மிக முக்கியமான ஒரு மகளிர் பாடசாலையில கல்வி கற்று வராங்க. கல்வி கற்று வந்த அதே பாடசாலையில இருக்கக்கூடிய கொழும்பினுடைய மிக முக்கியமான பிரபலமான ஆசிரியர்கள்ல ஒரு கணித பாட ஆசிரியருடைய அதே பாடசாலையில இருக்கக்கூடிய கணித பாட ஆசிரியரினுடைய பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில சகோதரி அம்சி அவர்கள் வந்து கீழே பாய்ந்து தற்கொலை செய்து கொள்றாங்க. இந்த தற்கொலை செய்து கொண்டதுக்கு அமைவாக வந்து பல விடயங்கள் வந்து இந்த சம்பவத்துக்கு பின்புலத்துல இருக்குது. அதே சமயத்துல இப்போ இந்த சம்பவம் வந்து Colombo வடக்கு பிரிவுல இருக்கக்கூடிய போலீஸ்ல வந்து விசாரணைகள் வந்து போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் இந்த விடயம் வந்து விடயம் தொடர்பாக கடந்த நாட்கள்ல என்னுடைய சமூக வலைதளத்துல குறிப்பாக பேஸ்புக் பக்கத்துல நான் பதிவு செய்யப்பட்ட காணொலி, இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையான தகவல்கள் அடங்கிய ஒரு காணொலியை வந்து நான் பதிவு செஞ்சிருந்தேன். பதிவு செஞ்சதுக்கு பிறகு வந்து அந்த ஆசிரியருக்கு சாதகமான சிலர் வந்து என்னுடைய காணொலியை நீக்க சொல்லி கூட எனக்குமே தனிப்பட்ட முறையில அச்சுறுத்தல்கள் வந்துருந்துச்சு. அது தொடர்பாக அந்த காணொலியை நீக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஆஹ் எனக்கு மூத்த ஊடகவியலாளர்கள் ஒரு சிலரிடம் கேட்டதுக்கு பிறகு அவங்க ஒரு சில தகவல்களை வழங்கியிருந்தாங்க. அதன் பிறகு வந்து நான் எடுக்க வேண்டிய பல விடயங்களை வந்து முன்னெடுத்திருந்தேன். இப்போ கடந்த சில நாட்களாகவே வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு, ஜஸ்டிஸ் போர் அம்சி அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் ஒன்னு சமூக வலையத்துல முழுக்கவே வந்து ட்ரெண்ட் ஆகி இருக்குது. குறிப்பாக வந்து இந்த சம்பவம் தொடர்பாக வந்து அந்த சகோதரியினுடைய தாய் தந்தை வந்து ஆஹ் ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில வந்து கடந்த நாட்கள்ல ஊடக சந்திப்பு ஒண்ணு மேற்கொண்டிருந்தாங்க. இந்த ஊடக சந்திப்புல வந்து பல்வேறான முக்கியமான விடயங்களை வந்து அந்த சகோதரியினுடைய அம்மா அவர்கள் வந்து சுட்டி காட்டியிருந்தாங்க. சுட்டி காட்டியதுக்கு அமைவாக வந்து ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் வந்து பல்வேறான விடயங்களை சுட்டிக்காட்டி இந்த Colombo ல இருக்கக்கூடிய அந்த பிரபலமான கணித பாட ஆசிரியருக்கு வந்து விரைவாக வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கணும், அவருக்கு இந்த சகோதரியினுடைய மரணத்துக்கு வந்து சரியான முறையில நீதி கிடைக்கணும்னு சொல்லி பல இடங்கள் பல்வேறு விதமான செய்திகள் வந்து பேசப்பட்டிருக்குது, பல்வேறு விதமான விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்குது. இந்த விடயத்துக்கு பின்புலத்துல வந்து இன்றைய தினம் எட்டாம் தேதி காலை வேளையிலே வந்து கொழும்பினுடைய மிக முக்கியமான பகுதி, குறிப்பாக கொட்டாஞ்சேனை பகுதி அடிப்படையாக கொண்ட பகுதி, அதே போன்று Colombo நான்கு அந்த பாடசாலை அமைந்திருக்கின்ற பகுதி, அதே போன்று Colombo மிக முக்கியமான கொழும்பினுடைய பகுதிகளில் பல இடங்கள்ல வந்து தமிழ் மக்கள் வந்து இந்த சகோதரிக்கு வந்து சரியான முறையில நீதி கிடைக்கணும்னு சொல்லி கண்டன ஆர்ப்பாட்டத்தை காலை வேளையில இருந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. எனவே இந்த விடயம் தான் இப்போ சமூக வலைதளத்துல அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்குது. குறிப்பாக எந்த அளவுக்கு விரைவாக வந்து அந்த ஆசிரியர் உடனடியாக கைது செய்து அந்த ஆசிரியருக்கு சரியான முறையில தக்க தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விடயம் வந்து இப்போ வலியுறுத்தப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த விடயம் இப்போ தான் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து குறிப்பாக இந்த பாடசாலையில இருக்கக்கூடிய பல இடங்கள் நம்ம சொல்லுவோமே மாதா பிதா குரு தெய்வம் அந்த வரிசையில வந்து ஆசிரியர்களை வந்து நான் எல்லா ஆசிரியர்களையுமே சொல்லல, எனக்கு கற்றுக் கொடுத்த கற்பித்த ஆசிரியர்கள் வந்து இன்னுமே தெய்வம் மாதிரி இருக்கிறாங்க. எனக்கு சரியான முறையில் அவர்கள் வழி நடத்தியதுதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்ததுக்கான காரணம். எனவே எல்லா ஆசிரியர்களையும் குறை சொல்ல, இப்படிப்பட்ட ஒரு சில ஆஹ் கபட ஆஹ் நாடகம் ஆடக்கூடிய இவ்வாறான ஆசிரியர்கள் இருக்கிறனால தான் வந்து பாடசாலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய சிலர் கூட வந்து பாடசாலையை இடைநிறுத்தி இப்போ பல இடங்கள்ல வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்கு. குறிப்பாக பல வருடங்களுக்கு முன்பதாக வந்து யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருந்துச்சு. சகோதரி வித்யா அவர்கள் வந்து இதே மாதிரி வந்து பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு, அது வந்து ஒரு ஆசிரியர்னால அல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில இளைஞர்கள்னால வந்து பாலியல் சீண்டல்கள் உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த சம்பவம் வந்து ஒரு சில நாட்கள் ஒரு சில வருடங்கள் பேசப்பட்டாலும் அதன் பிறகு வந்து அந்த செய்திக்கு அந்த சகோதரிக்கு சரியான முறையில நீதி கிடைச்சிச்சா அப்படின்னு பார்த்தா இல்ல. அதே பிறகு இப்போ கடந்த கடந்த சில நாட்களாக வந்து பேசு பொருளாக மாறி இருக்குது வந்து இந்த சகோதரியினுடைய மரணம். எனவே இந்த சகோதரியினுடைய முழுக்க முழுக்க வந்து கடந்த நாட்கள் நான் பார்க்கக்கூடிய எல்லா வீடியோக்குள்ளயுமே வந்து இந்த சகோதரி வந்து ஒரு சரியான நல்லா படிக்கக்கூடிய நல்ல திறமை உள்ள ஒரு சகோதரி அப்படின்னு பல இடங்கள்ல எல்லாருமே சுட்டி காட்டியிருக்கிறாங்க. எனவே இவருடைய மரணம் அப்படிங்கிறது வந்து குறிப்பாக அந்த வீட்டுல வந்து ஒரே பிள்ளை, அந்த குடும்பத்துல வந்து ஒரே பிள்ளை. எனவே இப்படியான நிலையில அந்த சகோதரி வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்படியான அந்த பாலியல் சீண்டல்கள் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில அவரை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு சிலர் செய்யப்பட்ட சதியினால வந்து ஆஹ் தவிர்க்க இது இதை எப்படி பேஸ் பண்றதுன்னு தெரியாம வந்து அந்த சகோதரி வந்து இப்போ கீழே பாஞ்சு தற்கொலை செய்து கொண்டதுக்கு பிறகு வந்து இன்றைய தினம் வந்து அந்த சகோதரியினுடைய மரணத்துக்கு வந்து சரியான முறையில நீதி கிடைக்கணும்னு சொல்லி பல இடங்கள்ல கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து வெளியிட்டிருக்கிற வெளிப்பட்டு கொண்டிருக்குது. எனவே இந்த நேரத்துல நான் Colombo ல இல்லாட்டியும் முழுக்க முழுக்க என்னுடைய கவனம் இந்த சகோதரியினுடைய மரணத்துக்கு சரியான முறையில நீதி கிடைக்கணும்னு சொல்லி தான் இருக்குது. எனவே இந்த விடயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். நிச்சயமாக வந்து இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் வந்து எல்லா இடங்கள்லயுமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் வந்து இன்னும் இந்த பிரச்சனைகளுக்கு வந்து சரியான முறையில மக்களாகிய நம்ம வலு சேர்க்கக்கூடிய வகையில நம்மளால முடிந்த அளவு எந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை சமூக வலைத்தளத்தினூடாக வந்து உயர் மட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா நம்மளுக்கும் சகோதரிகள் இருக்காங்க, நம்மளுக்கும் ஆஹ் தாய் தந்தை சாரி தாய் சகோதரி இப்படி பெண்களோட வந்து நம்மளுமே வந்து நல்ல முறையில இருக்கிறோம். எனவே இப்படியான நிலையில நம்மளுடைய சகோதரிக்கு இப்படியான ஒரு விடயம் நடந்தா நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டுமே வந்து இப்ப வரைக்கும் என்னுடைய மனதுல வந்து இடம்பெற்றிருக்கு. அதற்காகத்தான் நானுமே முழுக்க முழுக்க இந்த விடயம் தொடர்பாக வந்து சமூக வலைத்தளத்துல கடந்த நாட்கள்ல பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனவே சரியான முறையில இந்த சகோதரிக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லிங்கிறது மட்டும் இந்த நேரத்துல வலியுறுத்திக்கிட்டு இந்த விடயம் தொடர்பாக இனி வரும் நாட்கள்ல வெளிவரக்கூடிய பல முக்கியமான விடயங்களை வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். தொடர்ந்தும் என்னுடைய பக்க ஃபேஸ்புக் பக்கத்தோட இணைந்திருங்க. அதே போன்று Arun Report அப்படிங்கிற யூடியூப் தளத்தோட இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்க வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.